தளபதியோட ரசிகர்கள் டைரக்டர் ஹெச் வினோத்துக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. சோ அந்த கோரிக்கை என்ன, ஹெச் வினோத் அதை நிறைவேற்ற வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தளபதி இப்போ அவரோட கடைசி படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அவரோட புதிய பாதையான அரசியல் பாதையிலையும் விறுவிறுப்பா செயல்பட தொடங்கி இருக்காரு. சோ இனிமேல் நம்ம அதிகமா தமிழ்நாட்டுல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தளபதி பாத்தீங்கன்னா அவரோட கடைசி பட ஷூட்டிங்கை வெளிநாடுகள்லயோ வெளி மாநிலங்கள்லயோ வைக்காம முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுல சென்னையில மட்டுமே செட்டு போட்டு படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சோ பிப்ரவரி மாசத்துக்குள்ள தளபதி ஷூட்டிங்கை முடிச்சுட்டு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் வரப்போறாரு. சோ இப்படிப்பட்ட சூழல்ல தளபதியோட கடைசி படம் இது அப்படிங்கிறதுனால ரசிகர்கள் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. இந்த 69 படத்துல இருந்து எந்த அப்டேட் வந்தாலுமே சந்தோஷத்தையும் தாண்டி ஒரு வருத்தம் இருக்கு. ஏன்னா தளபதிக்கு இதுதான் கடைசி படம், இந்த மாதிரியான அப்டேட்டுகள் இனிமேல் வராதே அப்படின்ட்டு ஃபீல் பண்றாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல டைரக்டர் ஹெச் வினோத்துக்கு ரசிகர்கள் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த 69 படத்தோட எண்டுல தளபதியோட திரை பயணத்தை ஒரு ஏவியா கிரியேட் பண்ணி போடணும் அப்படின்ட்டு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ரசிகர்கள் இதை சொல்ல தேவையே இல்லை. கண்டிப்பா ஹெச் வினோத் சொல்லாமையே இதை பண்ணிடுவாரு. தளபதியோட கடைசி படம் எவ்வளவு சூப்பரா இருந்தாலுமே ரசிகர்கள் பெரிய வருத்தத்தோட தான் திரையரங்கில இருந்து வெளியில வருவாங்க. அந்த நாளை நினைக்கும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓகே நண்பா, தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.